என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்க வந்து என்ன அம்மாளே கேக்குறடா. இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல. அட என் கூட பிறந்தவனே சின்னவனே பெரியவனே உம்மா தாலி அக்கடா.
எனக்கு இப்ப வலி வந்துச்சு, வலி வந்துச்சு.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல. எங்க அம்மா பிறந்த பட்டணத்து இன்னைக்கு பார்க்க வந்தது.
இந்த மாதிரி சினிமா கேளியா?
என்னடா உள்ள இசுக்கிற?
வலி
அது என்ன பண்ணுது, போறதுக்கு இடம் இல்லை, வந்து வழி அமிச்சிட்டேன்.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஆமா, மருதூர் கோயிலுக்கு போறியா?
டேய் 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 செல்லு காண்றா.
பண்டார ஐயா சொல்லிட்டாரா? என் பேர் சொல்லி
டேய் செல்லு எவனா தூக்கி போனாடா.
ஏ என்னடாங்க?
செல்லு காண்றா.
என்னங்கடா பண்றீங்க?
அவன் எந்துக்கெல்லாம் ஏடா ஏய் கூடுங்கிறா வந்த
செல்லு தூக்கி
போனு காணுமா?
அவன் பேண்ட் கேட்டுறாமா?
எதுல விட்டேன் நானு?
பேண்ட் கேட்டு.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய அம்மா அப்பாக்க வந்தோ. என் சின்ன மொண்டாட்டி
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு மோச்சான்னு கேட்டேன்.
என் சின்ன மொண்டாட்டி இன்னைக்கு சீருக்க வந்து என்ன அடங்கும்மால கேட்டாலும் இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல. டே டாபரு டாபரு
ஏ தேவடியா தேவடியா.
டாபரு டாபரு.
எங்க அம்மா பிறந்த சீமைய இன்னைக்கு பார்க்க வந்தோ.
ஆ ஆ
டே குட்டி.
குட்டி குட்டின்னு என்ன பால் குத்துக்கிறியா? எனக்கு டீ குடிச்சா பித்தல் தலை சுத்துதா.